பற்றி பார்ப்போம். அவருடைய அதிபதி ராகு பகவான், அதிதேவதா யமன், கணம் ராட்சத கணம், யோனி பெண் குதிரை, விருட்சம் அதாவது மரம், கடம்பு மரம். முருகனுக்கு மிக உகந்த மலர்கள் இந்த கடம்பு மரத்துடைய மலர்கள் திருமாலுக்கும் உகந்தது அப்படின்னு இருக்கு. இமை பொழுதும் பிரியாத அலமேலு நாயகனே, ஜெகம் போற்றும் பரந்தாமா ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இன்னொரு பதிகம் பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கு. பிறைசூடன் சிவனாரும் பிறப்பிக்கும் நான்முகனும் பெருமாளே. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 4ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 சனிக்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் 7:03க்கு, சூரிய அஸ்தமனம் 7க்கு. இன்றைய திதி வளர்பிறை துவாதாசி. வளர்பிறை துவாதாசி இன்று இரவு 7:40க்கு முடிவடைந்து திரியோதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அவிட்டம், அவிட்ட நட்சத்திரம் இன்று காலை 11:39க்கு முடிவடைந்து சதயம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 11:31இலிருந்து 12:31 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 6இலிருந்து 7 வரை, தொடர்ந்து 7இலிருந்து 8:30 வரை. இன்றைய ராகு கால நேரம் காலை 10:02இலிருந்து 11:31 வரை. யமகண்ட நேரம் மதியம் 2:01இலிருந்து 4:01 வரை. கூலிகன் காலை 7:02இலிருந்து 8:32 வரை. சந்திராஷ்டம ராசி கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய விசேஷம் சனி பிரதோஷம். மிக முக்கியமான நாள் இது. புரட்டாசி மாதத்திலே வருகின்ற சனி பிரதோஷம். அனைவரும் இந்த வழிபாடை கட்டாயமாக செய்ய வேண்டும். நம்மளுடைய தோஷங்கள் நம்மை விட்டு விலகுவதற்கு இது நல்ல ஒரு நாள் நம்ம வழிபாடு செய்வது. மற்றும் இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய ராசி பலன்: மேஷ ராசிக்கு இன்பம், ரிஷப ராசிக்கு இரக்கம், மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு நட்பு, சிம்ம ராசிக்கு ஆதரவு, கன்னி ராசிக்கு அலைச்சல், துலாம் ராசிக்கு நஷ்டம், விருச்சக ராசிக்கு லாபம், தனுசு ராசிக்கு நற்செயல், மகர ராசிக்கு களிப்பு, கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு நலம். நம்ம இன்று சதய நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். அவருடைய அதிபதி ராகு பகவான், அதிதேவதா யமன், கணம் ராட்சத கணம், யோனி பெண் குதிரை, விருட்சம் அதாவது மரம், கடம்பு மரம்.
முருகனுக்கு மிக உகந்த மலர்கள் இந்த கடம்பு மரத்துடைய மலர்கள் திருமாலுக்கும் உகந்தது அப்படின்னு இருக்குது. இந்த மரம் பரவலாக மலேசியாவில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஊரில் இருக்குன்னு நினைக்கிறேன். கிடைச்சா அந்த மரத்தோட மரக்கன்றுகளை கொண்டாந்து நம்ம ஆலயங்களில் நட்டு வைப்பதற்கு நம்மெல்லாம் முயற்சி செய்யணும். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இது ரொம்ப விசேஷமான மரம். இன்றைய தமிழிலே நாம் பார்த்து கொண்டு வரும் திருப்பள்ளி எழுச்சி, வெங்கடேச பகவானுக்கு திருப்பள்ளி எழுச்சி. இன்றைய பதிகம் இரண்டு பதிகங்கள் பார்ப்போம். எல்லோருக்கும் உறவாக என்னாலும் இருப்பவனே, எதை வேண்டி நின்றாலும் தருகின்ற அருட்கடலே, இமை பொழுதும் பிரியாத அலமேலு நாயகனே, ஜெகம் போற்றும் பரந்தாமா ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இன்னொரு பதிகம் பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கு. பிறைசூடன் சிவனாரும் பிறப்பிக்கும் நான்முகனும் பெருமாளே உனக்காக புனித நீர் ஆடினரே, குறையேதும் இல்லாத கோவிந்தா நின்வாசல் கூடினரே, பதம் பணிய ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வாசகங்களை படிக்கும் பொழுது மனசு எவ்வளோ ஒரு அமைதியாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் இதெல்லாம் கேட்கணும், படிக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.